இன்னுமா உங்க புள்ளைய பக்கத்து வீட்டு பையனோட ஒப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு வேகத்துல வளரும்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்னமோ உலகத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளும் ஒரே பரீட்சை எழுதுற மாதிரி ஒரு பிரம்மையில வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம நம்ம குழந்தைங்கள வளர்க்குற முறை ரொம்பவே தப்பு. அது இந்த காலத்துக்கு செட் ஆகாதுன்னு விஞ்ஞானம் வருஷ கணக்கா நம்ம காதுல கத்திட்டு இருக்கு. ஆனா நாம என்னடான்னா, அது ஏதோ நம்ம முன்னோர்கள் எழுதி வச்ச கல்வெட்டு மாதிரி இன்னும் அதையே விடாப்பிடியா பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா இருந்தாதான் பிள்ளைங்க ஒழுக்கமா வளருவாங்கன்னு நமக்கு சொல்லி வளர்த்தாங்க. ஆனா நாம அடிக்கிற அடியும் திட்டுற திட்டும் அவங்க மனசுல மரியாதையே இல்ல, பயத்தை மட்டும்தான் விதைக்குது. குழந்தைய இருட்டு ரூம்ல தனியா அழவிட்டா அது தானாவே தைரியமா தூங்க பழகிக்கும்னு ஒரு கணக்கு போடுறீங்களா? ஆனா உண்மையில நீங்க செய்யறது என்ன தெரியுமா? அந்த பிஞ்சு உடம்புல மன அழுத்தத்தையும் பயத்தையும் உண்டாக்குற ஹார்மோன்களை வெள்ள மாதிரி பாய விடுறீங்க, அவ்வளவுதான். அவங்க பாசங்கால பாராட்டினா அவங்களுக்கு கர்வம் வந்ததுன்னு சொல்றதெல்லாம் சும்மா. நிஜம் என்ன தெரியுமா? அவங்க ஜெயிச்சாங்களா தோத்தாங்களாங்கிறத விட அவங்க எடுத்துக்கிற முயற்சிய நீங்க எப்ப கொண்டாடுறீங்களோ அப்போதான் அவங்க தங்க மேலேயே ஒரு பெரிய நம்பிக்கையோட வளருவாங்க. உங்க குழந்தை ஒரே சேட்டை பண்ணி துருதுருன்னு ஓடிட்டே இருக்கானா, உடனே நாம குடுக்கற ஸ்வீட் தான் காரணம்னு சக்கரை மேல பழிய போட்டுருவோம் இல்லையா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? பர்த்டே பார்ட்டி மாதிரி ஒரு கொண்டாட்டத்துல இருக்கிற அந்த குஷியும் சந்தோஷமும் தான் குழந்தைகளை அப்படி ஆட வைக்குதே தவிர அவங்க சாப்பிட மிட்டாய் கிடையாது. டியூஷன் அனுப்பினா போதும் நம்ம பிள்ளைங்க ஜெயிச்சிடுவாங்கன்னு நாம ஒரு கணக்குல இருக்கோம். ஆனா எல்லாத்தையும் நாமளே ஊட்டி விட்டா அவங்களா ஒரு விஷயத்தை யோசிச்சு கண்டுபிடிக்கும் போது கிடைக்கிற அந்த சந்தோஷத்தையே நாம அவங்க கிட்ட இருந்து பறிச்சிடுறோம் இல்லையா? குழந்தைய ரொம்ப கொஞ்சினா தூக்கி வச்சா கெட்டு போயிடுமோன்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கா? அது சுத்தமா தப்புங்க. நீங்க குடுக்கிற ஒவ்வொரு அணைப்பும் அவங்க மூளைக்குள்ள பாதுகாப்பான உணர்வையும் ஆழமான நம்பிக்கையையும் மன தைரியத்தையும் விதைக்குது. உங்க குழந்தைக்கு வாக்கர் வாங்கி கொடுத்தா சீக்கிரமா தத்தி தத்தி நடக்க ஆரம்பிச்சிடும்னு நாம நினைக்கிறோம். பாக்குறதுக்கு இது ஒரு சூப்பரான ஷார்ட்கட் மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த வாக்கர் தான் குழந்தைங்க தானா பேலன்ஸ் பண்ணி விழாம நிக்க கத்துக்கிறத தடுக்குது. அதனால அவங்களோட வளர்ச்சி தாமதமாகுது. கண்டிப்பா இருந்தாதான் பிள்ளைங்க ஒழுக்கமா வளருவாங்க அப்படின்னு நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அளவுக்கு மீறின அந்த கட்டுப்பாடு அவங்க கிட்ட உண்மையான பொறுப்புணர்ச்சிய வளர்க்கறதுக்கு பதிலா எதிர்த்து பேசுற குணத்தையும் எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து மறைக்கிற பழக்கத்தையும் தான் கொண்டு வந்துவிடும். ஆம்பள பையன் அழக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்கும்போது நாம அவன ரொம்ப கெத்தான தைரியமானவனா மாத்திரதா நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையில நாம அவனுக்கு என்ன கத்துக் கொடுக்கறோம் தெரியுமா?
அவனோட உணர்ச்சிகளை அவனுக்குள்ளேயே புதைச்சு வைக்கவும், காலப்போக்குல அவனுக்கே அவன் யாருன்னு தெரியாம ஒரு அந்நியனா மாறி போகவும் தான். தட்ல வச்சதுல ஒண்ணு கூட மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணு. நம்ம குழந்தைங்க கிட்ட இப்படி சொல்லி சாப்பிட வைக்கிறது பாக்குறதுக்கு ஒரு சாதாரண விஷயம் மாதிரி தான் தோணும். ஆனா இதனால அவங்க வளர்ந்து பெரியவங்களான பிறகு கூட அவங்களுக்கு எப்போ உண்மையா பசிக்குது, எப்போ வயிறு நிறைஞ்சிடுச்சுங்கிற அந்த இயற்கையான உணர்வே குழந்தை போயிடும். எல்லாத்தையும் விட நாம பண்ற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? குழந்தைங்கள இப்படித்தான் வளர்க்கணும்னு ஒரு பெர்ஃபெக்ட் ஃபார்முலா இருக்குன்னு நம்புறதுதான். அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. எப்ப நீங்க மத்தவங்களோட ஒப்பிடுறத நிறுத்திட்டு உங்க குழந்தையோட மனசோட பேச ஆரம்பிக்கிறீங்களோ, அப்பதான் உண்மையான அதிசயம் நடக்கும்.